Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவர்கள் மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் அடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்களும் இங்க கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முஸ்டக்குறிச்சி பூமிநாதன் பேராசிரியர் அவர்கள் சார்பாக 201, ஹரிஷ் டிராவல்ஸ் உரிமை மூர்த்தி அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவர் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? வானத்து வானவிலை வாழ வேணா எவ்வளவுனா
ஹலோ அண்ணே, வீரர்கள் அன்பான வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்கக்கூடாது, கவனமா விளையாடுங்க. தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை பின்பற்றுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் கவனமா விளையாடுங்க, கவனம் கவனம்.
சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் வீரர்களும் இங்க கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? வானத்து வானவிலை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஒக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
முஷ்டக்குறிச்சி பூமிநாதன் பேராசிரியர் சார்பாக 201, ஹரிஷ் டிராவல்ஸ் உரிமையாளர் மூர்த்தி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு முக்கிய அறிவு, வாழ எவ்வளவோ சவட்டி எழுதுக்கிறா, சுண்டி இருக்கக்கூடாது.
ஹலோ, அப்போ வீரர்களுக்கு விதிமுறை தெரியுமில்ல, சொல்லிதான் மாடு ஊத்தும். அப்போ நம்பர் வெட்டி சுண்டியில் கூட அடுத்த தவறு பண்ண மாடு வெட்டின்னு வச்சு கவனமாக ஆடு. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு.
வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் அப்போ அடையாளத்தை பிடிக்க கூடாது, கவனம். சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் வருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திர குல வேளாள உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அமர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தெய்வேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் முனியப்ப சுவாமி சந்திவழி மரிச்சியம்மன் கோவிலுடைய சித்திரை உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் அவர்கள் குடும்பம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருதுகாலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு
வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாழ் விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் மருது காலை.
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்களும்
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஒரு சத்தமும் இல்ல, சும்மா நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அலஜோர சிட்டியில கைவிட்ட வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
வானத்து வானவிலை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடகயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி
மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை. எப்ப நீங்க சவட்டிக்குங்க, வெட்டி சுண்டி இழுக்காதீங்க. நான் சொல்லிட்டீங்க வாங்க. நம்பர் யார் பது இங்க வாங்க. அடுத்து இந்த தவறு பண்ணா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டி வச்சு கவனம். 3 டைம் வான்பட்டி.
கவனம் கவனம், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நான் வந்து டீம் கேப்டன் கூப்பிட்டு முன்னாடியே சொல்லிட்டேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாளை ஊட்டி
மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரம் கொண்டு விளையாடி விவரம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்திட
காலையா
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசுராம நாத்தெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
நெறிஞ்சிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு.
காளியம்மன் முனியப்ப சாமி சந்திவழி மறிச்சி அம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அதிர்ந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுட்டது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக.
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன்
அப்போ தவக்கூடாது தவக்கூடாது தவக்கூடாது. நம்பர் 8. இதுக்கு மேல வான் பண்ற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. மாட்டுல நீங்க தவக்கூடாது. நான் பல டைம் சொல்லிட்டு நீங்க மாட்டு மேல தவணும்னா தமிழ் நினைச்சுக்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கு 9 வேங்கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
பட்டமங்கல நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக முஸ்டக்குறிச்சியினுடைய பேராசிரியர் பூமிநாதன் சார்பாக 201, ஹரிஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் மூர்த்தி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவர் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்கள்.
சிறப்பான காலையா?
அப்பா நம்பர் 8 வாழலாம் முறுக்க கூடாது.
அப்பு வீடியோ எடுத்துக்காம்பா, வீடியோ எடுத்துக்காம்பா, தவறு பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா வெந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
இன்றைய வீரா ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு.
இந்த நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சி அம்மன் குழு வீரர்களா
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டாமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
அண்ணே முன்னாடி நிக்கிறீங்க, ஓரமா வாங்கண்ணே. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
அண்ணே உங்களைத்தானே சொல்றேன், உங்களைத்தான் சொல்றேன், உங்களைத்தான் சொல்றேன். அண்ணே இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்காம ஊக்கமும். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க எந்திரிச்சுங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வெட்டையா.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்போ நம்பர் மாட்டு மேல நீங்க கூட திமிழ் நினைச்சுங்கன்னா பல டைம் சொல்லிட்டேன், கவனத்தை எடுத்துக்கங்க. விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பயன்படுத்துங்க. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
ராஜபாண்டி பூங்கொடி ஆர் திருமுருகன் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காலை.
வீரத்தை நிலைநாட்டில் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரருக்கு பெருமை செதிரவா.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
நாளைய வரலாறு.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ். கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம், இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவரல்ல. இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு வளர்ப்பு. மாட்டின் உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிறப்பான ஒரு வளர்ப்பு. பல ஜோரா கைதட்டுங்க. மாடு வளர்த்தா இப்படி வளர்க்கணும். இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பாதுகாப்போடு அனுமதி வழங்கி சிறப்பித்த காவல்.